ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் வருஷ ருது ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு. சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை பஞ்சமி மாலை ஆறு மணி இருபத்தாறு நிமிடம் வரை உள்ளது. பின்பு சஷ்டி. நட்சத்திரம் விசாகம் மாலை மூன்று மணி நாற்பத்தொன்பது நிமிடம் வரை உள்ளது. பின்பு அனுஷ நட்சத்திரம். யோகம் வைத்திருதி இரவு பத்து மணி இருபத்தாறு நிமிடம் வரை உள்ளது. பின்பு விஷ்கம்பம் யோகம். கரணம் பவம் அதிகாலை நான்கு மணி இருபத்தேழு நிமிடம் வரை உள்ளது. பின்பு பாலவ கரணம் மாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடம் வரை உள்ளது. பிறகு கௌளவ கரணம். சந்திராஷ்டம் நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி ரேவதி. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை Nachiyar Pondicherry nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.